தவெக பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த ஈஷா சிங் அப்படிங்கிற ஒரு அதிகாரி வந்து பேசின அந்த விஷயம் வந்து இன்னைக்கு அவங்கள வந்து பெரிய அளவில் ஊடகங்களை ப்ரொமோட் பண்ணுது.
அந்த அதிகாரி அவங்க கடமையாற்றும் போது கொஞ்சம் கோவப்பட்டாங்க. அப்போ அவங்க அது மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கு ஒருவேளை இந்த ஒர்க் ப்ரெஷரில் அந்த போலீஸ் அதிகாரிக்கு கோபம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். திமுக சார்பு ஊடகங்கள், குறிப்பாக சன் நியூஸ், சன் தொலைக்காட்சி, அது அப்புறம் யூடியூப் சேனல்களுக்கு எந்த விதத்திலாவது தாவேக்காவையும் தவெக தலைவர்களையும் சிறுமைப்படுத்தணும், கேவலப்படுத்தணுன்ற தொழிலை ஒரு 2 வருஷமா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பொது வெளியில 40 பேர் செத்தாங்க, மறந்துட்டீங்களா அப்படி இப்படின்னாங்க. இந்த கோபத்தில் அவங்க ஏதோ பேசுனாங்க, அவ்வளோதானே தவிர அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக அது வந்து அது ப்ரமோட் பண்ணுறாங்கன்னா தாவேக்காவை எதிர்க்கிறவங்களை, தாவேக்காவை கொஞ்சம் விமர்சனம் பண்ணுறவங்கள ப்ரொமோட் பண்ணுறது தானே திமுகவுடைய வேலை.
இப்போ அவங்கள ப்ரொமோட் பண்றாங்களா அதை கேட்குறாங்க.
அவங்களுக்கு எந்த மோட்டிவும் கிடையாதுங்க.
ஆமாம் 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 க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணணும்.
அவங்க ஒர்க் ப்ரெஷரில் அவங்க ஒரு ஒரு கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுகிறாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு இல்லைங்களா? நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சின்னு சொன்னால் நிபந்தனையை மீற ஏன் அனுமதிச்சிங்கன்னு அவங்கள மேலதிகாரிகள் கேட்பாங்க. அதனால அந்த ஒர்க் ப்ரெஷரில் அவங்க பேசுனாங்க, that's all. அதை வந்து பெருசாக்கி அதை ஒரு பெரிய வைரலாக்கி இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடு. அதனால் இவங்க வந்து ஏதோ காவல்துறையில் வந்து கையை கடிச்சிட்டான், இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்கள். ராமேஸ்வரத்தில் சமீபத்தில் ஒரு பெண் ஸ்கூலுக்கு போகும்போது காதலிக்க மறுத்தாள் என்பதற்காக கொலையை நடத்தினாங்க.
ம்.
மெயினான மக்களை பாதிக்கிற பிரச்சனையை பற்றிலாம் இவங்க கவனத்தை செலுத்தாமல் இவங்க வந்து பாருங்க மரத்தில் தொங்குறாங்க, இவங்க வந்து இந்த வேலியை தாண்டி குதிக்கிறாங்க. இளைஞர்களுங்க, இளைஞர்களை வந்து சித்தரிக்கிறதே கேவலமாக சித்தரிக்கிறாங்க இவங்க. தாவேக்காவை அடிக்கிறதா நினச்சிக்கிட்டு, விஜயை சிறுமைப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு இளைஞர்கள், ஒட்டுமொத்த இளைஞர்கள், ஜென்சிக்கு இவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துகிறாங்க. தேர்தலுக்கு முன்போ அல்லது தேர்தலுக்கு பின்போ தவெக என்ஆர் காங்கிரஸ் சேர்ந்து கூட்டணி மாதிரி வச்சு ஆட்சி அமைப்பது, தேர்தலில் போட்டியிடுவது, இது மாதிரி காரியங்கள்ல போவாங்கன்றதான். திமுக தனியா 90 வரதா சொல்றாங்க. இது தவெக 70, 35 வந்து அதிமுகன்றாங்க, 38 இழுபறின்றாங்க. அதிமுகவும் தாவேக்காவும் இணைஞ்சா 117 தாண்டுறாங்க அப்படின்னா ஏன் 2 பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுல என்ன கஷ்டம்? என்னை பொறுத்தவரையில் என்ஆர் காங்கிரஸும் தாவேக்காவும் சேருவதற்கு, அதாவது கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் mathivanan அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேசுகிறோம். நம்ம தொடர்ச்சியாக நேற்று நடந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க, தாவேக்காவினுடைய நிகழ்ச்சி.
வணக்கம்.
அந்த நிகழ்ச்சி அது சம்மந்தப்பட்ட கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி தவெக பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த ஈஷா சிங் அப்படிங்கிற ஒரு அதிகாரி வந்து பேசின அந்த விஷயம் வந்து இன்னைக்கு அவங்கள வந்து பெரிய அளவில் ஊடகங்கள் ப்ரொமோட் பண்ணுது. சப்ஜெக்ட் என்னவோ அதை அந்த பக்கமே போல. புஸ்ஸி ஆனந்த் வந்து இப்படி விமர்சனம் பண்ணாங்க, 40 பேரை நீங்கள் கொன்னுட்டீங்கன்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. இதையே தொடர்ச்சியாக வந்து ஊடகங்கள் கட்டமைக்கிறாங்கல்ல, அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இது எப்படி பார்க்குறீங்க?
திமுக சார்பு ஊடகங்கள், குறிப்பாக சன் நியூஸ், சன் தொலைக்காட்சி, அது அப்புறம் யூடியூப் சேனல்களுக்கு எந்த விதத்திலாவது தாவேக்காவையும் தவெக தலைவர்களையும் சிறுமைப்படுத்தணும், கேவலப்படுத்தணுன்ற தொழிலை ஒரு 2 வருஷமாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க பொது வெளியில். அவங்களுக்கு வந்து இந்த ஒரு சின்ன விஷயம், இது வந்து அந்த அதிகாரி அவங்க கடமையாற்றும் போது கொஞ்சம் கோவப்பட்டாங்க. நிபந்தனைகளை வந்து தவெக நிர்வாகிகள் வந்து மீறும்போது, அதாவது அந்த QR கோடு இல்லாதவங்களையும் அனுமதிக்கலாம், இடம் இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொன்னாங்க.
ஃபாலோ பண்ணாங்க.
ஏன்னா வெளியே நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, பட்டு QR கோடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதின்னு சொன்னதால் அது அனுமதித்து அவங்களாம் ஃபுல்லான பிறகும் கொஞ்சம் இடம் காலியாக இருக்கிறதால வெளியே நின்று இருக்கிறவங்கள அனுப்புறதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஒன்றும் நெரிசல் இல்லை, தள்ளு முள்ளு இல்லை. அப்போ அவங்க அது மாதிரி கேட்டும்போது அவங்களுக்கு ஒருவேளை இந்த ஒர்க் ப்ரெஷரில் அந்த போலீஸ் அதிகாரிக்கு கோபம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் சொல்லி தரணுமா, நான் என்ன செய்யணும்னு வழக்கமான அதிகாரிகள் பேசுகிற தோரணையில் பேசிட்டாங்க.
ஆமாம்,
அவங்க வந்து பேசும்போது கூட தப்பாக தான் சொன்னாங்க. 41 பேர் Karur இல் இறந்தது, 40 பேர் செத்தாங்க, மறந்துட்டீங்களா அப்படி இப்படின்னாங்க. அந்த கோபத்தில் அவங்க ஏதோ பேசுனாங்க, அவ்வளோதானே தவிர அது ஒரு பெரிய நிகழ்ச்சியாக அது வந்து
இப்போ அவங்கள ப்ரொமோட் பண்ணுறாங்களா அதை கேட்குறாங்க.
அது ப்ரமோட் பண்ணுறாங்கன்னா தாவேக்காவை எதிர்க்கிறவங்களை, தாவேக்காவை கொஞ்சம் விமர்சனம் பண்ணுறவங்கள ப்ரொமோட் பண்ணுறது தானே திமுகவுடைய வேலை. அவங்க வந்து மெயினாக அங்கே என்ன நடந்ததோ அதை தானே சொல்லணும் ஊடகம். அங்கே தவெக தலைவர்கள் பேசுனாங்க, அவங்க பாண்டிச்சேரிக்கு புதுச்சேரி பற்றி என்ன சொன்னாங்கன்றத சொல்லணும். ஆனால் நம்ம பெண் நிறுவனம் இருக்குது இல்லையா, சபரி சந்து, அவங்க வந்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி டைவர்ட் பண்ணி விட்ருவாங்க மெயின் இஷ்யூவே. அதனால் வந்து இதெல்லாம் எதிர்பார்த்தது தாங்க.
இல்லை, இப்போ இந்த சரி ஒரு பெண் அதிகாரி பேசுனாங்க, பொதுச் செயலாளர் பேசுனாங்க, அதெல்லாம்
இல்லை, அவங்களுக்கு எந்த மோட்டிவும் கிடையாதுங்க. அவங்க ஒர்க் ப்ரெஷரில் அவங்க ஒரு ஒரு கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுகிறாங்க.
ஆமாம் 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 க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணணும். ஆமாம்.
அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு இல்லைங்களா? நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சின்னு சொன்னால் நிபந்தனையை மீற ஏன் அனுமதிச்சிங்கன்னு அவங்கள மேலதிகாரிகள் கேட்பாங்க. அதனால் அந்த ஒர்க் ப்ரெஷரில் அவங்க பேசுனாங்க, that's all. அதை வந்து பெருசாக்கி அதை ஒரு பெரிய வைரலாக்கி இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான செயல்பாடுங்க.
இல்லை, இப்போ இது கூட நீங்கள் சொல்றது போல ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நாளைக்கு அவங்க பதில் சொல்லணும் மேலே இடத்துக்குன்னலாம்.
ஆமாம் ஆமாம்,
இதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில் அந்த மதுவுக்கு எதிராக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில் ஒரு போலீஸ் கையை கடிச்சிட்டாருன்னு சொல்லி அதை வந்து ஃபோட்டோ எடுத்து செய்தித்தாள்கள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
அதுதாங்க. அதாவதுங்க வந்து திமுகவுடைய அந்த ஒரு ஈகோ சென்டர் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து சதா சர்வகாலமும் தவெகவை வந்து சிறுமைப்படுத்தணும் பொதுவெளியில். அதாவது அவங்களுக்கு அரசியல் ஞானம் கிடையாது, புரிதல் கிடையாது, அவங்க ரசிகர்கள் தான், ரசிகர்கள் மனப்பான்மையில தான் இருக்காங்க, அதாவது இம்மெச்சூர் பீப்புள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைக்க பார்க்குறாங்க ஒரு நெரேட்டிவை பொதுமக்கள் மத்தியில்.
புரிதல் இல்லை.
அதுக்கு இந்த மாதிரி கையை கடிச்சான், காலை கடிச்சான், இது மேலே ஏறி குதிச்சான், இதெல்லாம் வந்துங்க அரசியல் ரீதியாக அந்த அரசியல் கட்சி திமுக எதிர்கொள்ளணும். தவெக வந்து ஒரு 2.5 வருஷ கட்சி தான், இது 75 வருஷ கட்சின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ அந்த கட்சி அரசியல் ரீதியாக சமூக நீதி, இப்படி மத நல்லிணக்கம், இந்த மாதிரி விஷயங்கள் ரீதியாக தவெக ஏதாவது தப்பு பண்ணால் அதை விமர்சனம் பண்ணலாம், அதை பெருசாக பண்ணலாம். ஆனால் கையை கடிச்சிட்டான், போலீஸ்காரனை இது பண்ணிட்டான், போலீஸ்காரனை வந்து இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு லாரி நிறுத்த சொல்லி கொன்னே போயிருக்கானா, இதை வைரல் பண்ணுவாங்களா? திமுக ஆட்சியில் இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகை செய்தி பார்த்தீங்கல்ல, கையை நிறுத்தினாரு, மடக்குனாரு, ஆனால் அதை வந்து போலீஸ்கார் மேலே ஏறிட்டு லாரி வந்து போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிச்சிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். நித்தம் பல கொள்ளைகள், பேப்பரை படித்தா இங்கே கொலை, அங்கே கொலை, கற்பழிப்பு, இதுதான் நடந்துட்டுருக்கு. அதனால் இவங்க வந்து ஏதோ காவல்துறையில் வந்து கையை கடிச்சிட்டான், இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்கள். இப்போ ராமேஸ்வரத்தில் சமீபத்தில் ஒரு பெண் ஸ்கூலுக்கு போகும்போது காதலிக்க மறுத்தாள் என்பதற்காக கொலையை நடத்திட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்குது. அதை மாதிரி மெயினான மக்களை பாதிக்கிற பிரச்சனையை பற்றிலாம் இவங்க கவனத்தை செலுத்தாமல் இவங்க வந்து பாருங்கள் மரத்தில் தொங்குறாங்க, இவங்க வந்து இந்த வேலியை தாண்டி குதிக்கிறாங்க. இளைஞர்களுங்க, நம்ம பிள்ளைங்க கூட அப்படி தான் இருப்பாங்க. அதனால் இளைஞர்களை வந்து சித்தரிக்கிறதே கேவலமாக சித்தரிக்கிறாங்க இவங்க. இது இவங்களுக்கு வந்து இது ஆபத்தை தான் கொடுக்க போகுது.
அது தெரியாமல் அவங்க வந்து ஏதோ தவெகவை அடிக்கிறதா நினச்சிக்கிட்டு, விஜயை சிறுமைப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு இளைஞர்கள், ஒட்டுமொத்த இளைஞர்கள், ஜென்சிக்கிட்டு இவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துகிறாங்க. அது வந்து சரியில்லை.
ஸோ அது இன்டென்ஷனலாக தான் பண்ணுறாங்க அதை.
ஆமாம், திட்டமிட்டு தான் செய்கிறாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
ஓகே சார்.
அவங்க நோக்கம் ரொம்ப தெளிவு. பாண்டிச்சேரியில் விஜயுடைய ஸ்பீச் போகக்கூடாது, வெளியே வரக்கூடாது. அவர் அங்கே என்ன பேசினாருன்றதை விட கையை கடிச்சான் போலீஸ் இன்ஸ்பெக்டர். அந்த அம்மா ஒரு போலீஸ் குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான், மகாராஷ்டிரா பேஸ்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நான் விசாரித்த வரைக்கும் அந்த அம்மாவுடைய அப்பா போலீஸ் அதிகாரி, தாத்தா போலீஸ் அதிகாரியா. ஸோ போலீஸ் பிளட் இருக்கிறதால நேச்சுரலி நேர்மையோ நேர்மை இல்லைங்க, ஒரு போலீஸ் ஃபேமிலியிலேருந்து வர்றதால அந்த ஒரு மிடுக்கு இருக்கும், அவ்வளோதானே தவிர அவங்க ஒன்றும் இவரை ஒன்றும் பெருசாக பண்ணலையே.
அது நேர்மையான அதிகாரின்னு வேற சொல்கிறாங்க அவங்க. இல்லை அவங்க
யார் நம்ம நீங்கள் சொல்கிற புஷியானந்தை பற்றி இல்லை, அவர் பக்கத்தில் இருந்த ஒருத்தர்கிட்ட தான்.
புஷியானந்த்
ஆனால் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள்ங்க. எந்த அளவுக்கு கேவலம்னா, கூட்டம் இல்லைன்றதுக்காக அங்கே கூட்டம் இல்லாத பகுதிகளை படம் எடுத்து போட்டுலாம் நமக்கே பார்த்தோம் நேரலையில் பெரிய அளவுக்கு கூட்டம் ஒர்க்கிங் டேல. இப்போ இதெல்லாம் ஒரு சிறு பிள்ளைத்தனம், சின்ன புத்தி தான் இதெல்லாம் திமுகவினர் பண்ணுறது.
அந்த ஒரு 10-12 நிமிட உரை தான் பொதுக்கூட்டம்னு சொன்னாங்க. பட் ஆனால் ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிட்டாரு. அந்த ஒரு 10 நிமிஷத்துல எல்லா விஷயத்தையுமே அவர் கன்வே பண்ணிட்டாரா, முக்கிய பிரச்சனை அட்ரஸ் பண்ணிட்டாரான்ற ஒரு கேள்வி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அந்த 12 நிமிஷ உரை 13 நிமிஷ உரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சுருக்கமான உரை தான் அது. வந்து விஜய் வந்து அதிகமாக பேசுறது இல்லைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதிகபட்சமே 20-22 நிமிஷம். மாநாட்டிலே வந்து அரை மணி நேரம் கூட பேசலைன்னு நினைக்கிறேன். குறைந்தபட்சம் 4 நிமிஷம் 3 நிமிஷம் தான் பேசுகிறாரு. ஸோ அது அவருடைய ஹேபிட். சில பேருக்கு மணிக்கணக்கில் பேசணும்னு பழக்கம் இருக்கும், சில பேர் ரொம்ப சுருக்கமாக பேசுவாங்க. இப்போ நம்ம காமராஜர் இருந்தாருங்களே முதலமைச்சராக, அவங்கெல்லாம் மேடையில் ரொம்ப சுருக்கமாக தான் பேசுவாங்க. ரெண்டே வார்த்தை தான் சொல்லுவார், ஆகட்டும் பார்க்கலான்னு, அவ்வளோதான் காமராஜர்.
ஸோ அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு.
ஆமாம், அதனால் அதிகமாக பேசணும் அப்படின்றது இல்லை, என்ன பேசுகிறாங்க எவ்வளோ நேரம் பேசுனாங்கன்றதை விட சரக்கே இல்லாமல் கேஸ் அடித்து விட்டுட்டு இருப்பாங்க சில தலைவர்கள் மேடையில். நான் பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்க அவ்வளோ நேரம் பேசுனது என்னடான்னா ஒன்றுமே நிற்காது. பட் இவர் கொஞ்சமாக பேசினாலும் அது வந்து மனசில் போய் நிற்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. இப்போ பாண்டிச்சேரிக்கு தேவையான விஷயம்லாம் நேற்று பேசினாருங்களா. அதாவது மாநில அந்தஸ்து தான் முக்கியமான ஒரு கோரிக்கை. இந்த மாநில அந்தஸ்து வந்து 16 தடவையாக வந்து பண்ணியிருக்காங்க.
11வது தடவை இப்போ கொடுத்துருக்குறாங்க.
அது வந்து மத்திய அரசு வந்து ஏன் அந்தஸ்து மாநில அந்தஸ்து கொடுக்க மறுக்கிறது, அதனால் மாநில அந்தஸ்து இல்லாததால் பாண்டிச்சேரி என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது, அதற்கு அதை சந்திக்கிற இது டிஃபிகல்ட்டிஸை சொன்னார். அதே போல் வந்து இன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருக்கிற அரசாங்கம் அங்கே நடந்தால் கூட ஒன்றிய அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து இதெல்லாம் சாதகமாக எதுவும் செய்யலை அப்படின்றத சொன்னார். அதனால் பேச வேண்டிய விஷயங்கள்லாம் பேசிட்டார்.
ஸோ அந்த பாண்டிச்சேரி கிளைமேட்டுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிட்டார். அப்படிதான் எடுத்துக்கிறது அதை.
பாண்டிச்சேரி கிளைமேட்டு என்னன்னு தெரியல, பாண்டிச்சேரி மக்களுக்கு என்ன சொல்ல விரும்பினாரோ அவர். எங்க பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாங்க, புதுச்சேரி வரலாறு எல்லாம் பேசலாம். ஆனால் அவருக்கு என்ன தோணுது, என்ன விரும்பினாரோ அதை கன்வே பண்ணிட்டார், அவ்வளோதான்.
அந்த உரையில கூட பாஜகவை உள்ளபடி அவர் வந்து விமர்சனம் பண்ணாரு, பல விஷயங்களை வந்து கேட்டார். பாண்டிச்சேரிக்கு இந்த ஆமா,
ஊடகமாக பண்ணார். அதாவது பெயர் சொல்லி சொல்ல, அதாவது அவர் கேட்ட கேள்விகள்லாம் பாஜக ஒன்றிய அரசை நோக்கி தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஒன்றிய அரசு.
அதை வந்து ரொம்ப எலாபரேட்டாக பண்ணலை, அவ்வளோதானே தவிர பண்ணார்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா பாஜகவோட கூட்டணியில் இப்போ இருக்க என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக விமர்சனம் பண்றது இல்லை. அங்கிட்டு போனார்னா பாஜக விமர்சனம் பண்றாரு, ஆனா என்ஆர் காங்கிரஸ் விமர்சனம் பண்ணல அப்படின்னா என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
இல்லை, ஒன்றும் இல்லைங்க. என்ஆர் காங்கிரஸ் வந்துங்க அது வந்து தோழமை கட்சியாகத்தான் புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் தாவேக்காவும் ஃபீல் பண்ணுறாங்க, நடத்துகிறாங்க. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டரை வந்து அவங்க எந்த விதமான இதுவும் பண்ணலை. அவங்க அட்டாக் பூரா கூட்டணியில் இருக்கிற பாஜக, அதுவும் மத்தியில் இருக்கிற பாஜகவை பற்றி தான்.
ஆமா.
மாநிலத்தில் அதாவது பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரியில் இருக்கிற பாஜகவை கூட அவங்க டச் பண்ணல. இன்ஃபேக்ட்டு போலீஸ் இன்சார்ஜ் அவர் வந்து நமச்சிவாயம் பாஜக மினிஸ்டர் தான், ஹோம் மினிஸ்டர்.
ஆமா.
ஆனால் அவருக்கு ஒரு பாராட்டு மறைமுகமாக கொடுத்தாங்க, போலீஸ் கற்றுக்கணும் அப்படி, தமிழ்நாடு போலீஸ் இப்படியெல்லாம் பாரபட்சம் இல்லாமல். அதனால் அவங்க வந்து ஒன்றிய பாஜக மேலே சில இதை வச்சாங்க. இது போல் நீங்கள் வந்து குறைபாடுகள் இருக்கு, நீங்கள் வந்து பாண்டிச்சேரி மக்களை நெக்லெக்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்ற வச்சாங்க, விமர்சனம் வச்சாங்க. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
அப்ப என்ஆர் காங்கிரஸோட ஒரு கூட்டணி.
என்ஆர் காங்கிரஸுங்க, நீங்கள் அதை கேட்டீங்க. என்ஆர் காங்கிரஸ் வந்துங்க தவிர்க்க இயலாத சூழலில் தான் இன்றைக்கி பாஜகவோட கூட்டணி வச்சு அங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்றது என்னுடைய புரிதல். ஏன்னா அவர் வந்து காங்கிரஸ் பாரம்பரியத்தில் வந்தவர். யார்? என்ஆர் காங்கிரஸ். ஒரு முறை காங்கிரஸ் முதலமைச்சராக இருந்தார்.
ரங்கசாமி.
அடுத்த முறை வந்து அவருக்கு கொடுக்காம நாராயணசாமி ஆக்குனாங்கன்றதால தான் கட்சியை உடைச்சிட்டு அவர் என்ஆர் காங்கிரஸ்ன்னு ரங்கசாமி வந்தார். ஸோ அதனால் அவருக்கு வந்து பாஜகவோட இருக்கிறது ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நான் நினைக்கல. வேற வழி இல்லாமல் தான் இருக்கிறாரு. அதனால் என்னுடைய புரிதல் என்னன்னா, தேர்தலுக்கு முன்போ, அதாவது எலெக்ஷன்லாம் டிக்ளேர் ஆகி போச்சுன்னா அப்போவோ அல்லது தேர்தலுக்கு பின்போ தவெக என்ஆர் காங்கிரஸ் சேர்ந்து கூட்டணி மாதிரி வச்சு ஆட்சி அமைப்பது, தேர்தலில் போட்டியிடுவது, இது மாதிரி காரியங்களில் போவாங்கன்றதான் என்னுடைய புரிதல். அது வரைக்கும் இவர் வந்து பிஜேபியை வச்சுக்கிட்டு இருப்பார். ஏன்னா இவருக்கு தனிப்பெரும்பான்மை இல்லை.
ம் ம்.
அதனால் காரணமாக ஆட்சியில் தொடரணும், முதல்வர் பொறுப்பில் நீடிக்கணுன்றதுக்காக இந்த உறவு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா கூட உள்ளுக்குள்ளே பிரச்சனையாக இருக்குதுனாலும் அவர் வந்து இப்போதைக்கு அவங்கள கை கழுவலை. ஆனால் கழுவிடுவார்ன்றது என்னுடைய இது.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த தியரி, இதே தியரி அதிமுக கூட்டணிக்கு பொருந்துமா? என்டிஏ கூட்டணிக்கு இப்போ நான் தமிழ்நாட்டில்?
எப்போ தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு பின்னால் எப்படி சூழ்நிலை வருதுன்னு தெரியாது.
ம்
இப்போ தேர்தல் வந்துங்க முடிவுகளை பொறுத்து திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பது தானே திமுகவுக்கு, அது அண்ணா திமுகவுக்கும் கொள்கை, அதிமுகவுக்கும் கொள்கை.
ம் ம் ம்.
இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒன்றா சேர முடியாததுக்கு பல காரணங்களில் ஒன்று பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கிறது தான். அது ஒரு காரணம், பல காரணங்களில். இப்போ தேர்தல் முடிவுகள் வந்து திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல, தாவேக்காவுக்கும் பெரும்பான்மை கிடைக்கல. ஆனால் அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தா மாற்று அரசு அமைக்கலாம் அப்படின்னா ஏன் அமைக்க மாட்டாங்களா?
ஓ
கூட்டணி சர்க்கார் என்பது ஆட்டோமேட்டிக்காக மக்களே முடிவு பண்ணிடுவாங்க.
ஓ
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டாருன்னு இவங்க மாறி மாறி அதிமுக திமுக கதை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த கதையை மக்களே மாற்றிட்டாங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்தாதான் ஆட்சி அமைக்க முடியும்னா திமுக தான் பொது எதிரி. இன்னைக்கு கூட அவங்க பொதுக்குழுவில் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் அடுத்ததான் கேட்கலான்னு வந்தேன் நான் பொதுக்குழு.
அதனால் பொது எதிரின்ற முறையில் திமுகவை வந்து ஆட்சியிலிருந்து இறக்குறதுக்கு ஏன் கை கொடுக்கக்கூடாது? அப்போ பாஜகவை பிடிச்சிட்டோன்னா வராது அதிமுக. அதிமுகவுக்கு வந்து என்ன தேவையாக இருக்கும்? அப்போ யார் முதலமைச்சர் அது இதெல்லாம் இருக்காது. திமுகவை வந்து ஆட்சியிலேருந்து அகற்றணும், பொது எதிரி. அப்போ ரெண்டு பேரும் கையை கோத்துக்கலான்னு கோத்துக்குவாங்க அப்படின்றதான் என்னுடைய புரிதல்.
இல்லைப்பா, பாஜக கூட இருந்தாலும் கையை கோத்து பாருங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாமா எப்படி?
ஆஹா, பாஜகவை கைட்டி விட்டுருவாங்க அதிமுக.
இல்லை, சொல்லி வச்ச மாதிரியே பல விமர்சகர்களும் இதே கருத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பாஜகவை
கடைசி கட்டம் வேற மாதிரி மாறும்.
அதை ப்ராக்டிக்கலாக தாங்க நம்ம வந்து, இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லைங்க, ப்ராக்டிக்கலாக நம்ம சொல்கிறோம்.
ம்
இப்போ ஒரு சர்வே ரிப்போர்ட்டு நான் அதை நம்பலை, அது உண்மையாக இருக்காதுன்னு முழுமையாக நம்புகிறேன் நான்.
ம் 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 ம்.
ஏன்னா இவ்வளோ 5-6 மாதத்துக்கு முன்னால் போடுற எந்த இதுவும் கரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதை ஒரு சும்மா ஒரு விவாதத்துக்காக எடுத்து பார்த்தோம்னா அது சொல்கிற உண்மை என்னன்னா, தினமலரில் கூட வந்ததில்லை, இன்டெலிஜென்ஸ் ஏதோ சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ், அது சொல்கிற உண்மை என்னன்னா எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலைமையை தான் அது சொல்லுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுத்தது திமுக தனியாக 90 வரதா சொல்கிறாங்க. இது தவெக 70, 35 வந்து அதிமுகன்றாங்க, 38 இழுபறின்றாங்க. இப்போ இதில் வந்து அதிமுகவும் தவெகவும் இணைஞ்சா 117 தாண்டுறாங்க அப்படின்னா ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுல என்ன கஷ்டம்? அஃப்கோர்ஸ் முதலமைச்சர் வேட்பாளர் தாவேக்காலேருந்து தான் வருவாங்க. இந்த ஃபிகர்ஸ் படி
அந்த நம்பர்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா தவெக தான் முதல்வர், விஜய் தான் முதல்வர் வெளிப்படையாக சொல்றதா இருந்தா.
யார் அதிகமாக இல்லைங்க, யார் அதிகமான ஆட்கள் கூட்டணின்னு வந்தாச்சுனாங்க, ரெண்டு கட்சி சேர்ந்து கூட்டணி சர்க்கார் அமைக்கிறாங்கன்னா நம்ம பேசுறதெல்லாம் ஹைப்போதெட்டிக்கல் தான், ஒரு கருத்து அது வரும்னு நம்ம சொல்ல.
புரியுது புரியுது புரியுது.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திமுக ஆட்சி வந்து மறுபடியும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக மற்ற எல்லாம் ஒன்று சேருவாங்களா? அதில் பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணி உருவாகும் வாய்ப்பு இருக்குல்ல. தவெக ப்ளஸ் அதிமுக சேர்ந்தா அப்படி ஒரு வாய்ப்பு வந்தால் யார் முதல்வர்ன்றது ஆட்டோமேட்டிக்காக பீப்புள் will decide. எந்த கட்சிக்கு அதிகமான எம்எல்ஏ இருக்கோ அவங்க தானேங்க முதலமைச்சர்.
ஆமாம்.
இன்னொரு கட்சி துணை முதலமைச்சர் எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். அதனால் இதெல்லாம் ஹைப்போதெட்டிக்கலாக பேசலாம். இப்போதைக்கு பாண்டிச்சேரியில் என்னை பொறுத்தவரையில் என்ஆர் காங்கிரஸும் தவெகவும் சேருவதற்கு, அதாவது கூட்டணி வைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது தேர்தல் டிக்ளேர் ஆன பிறகு வைக்கலாம், இல்லை தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு கூட வைக்கலாம்.